Rajinikanth கிட்ட நீங்க முதலமைச்சரா ஆக விரும்பலன்னு சொல்றீங்க, அப்போ வேற யார் முதலமைச்சரா வரக்கூடும்னு அவர்கிட்ட கேட்டப்போ Annamalai ன்னு ஒருத்தர் இருக்காரு சார்ன்னு தங்கிட்ட Rajinikanth பதிலளிச்சதா Thuglak விழால Auditor Gurumurthy பேசியிருக்காரு. நான்கைந்து வருடங்களுக்கு முன்னாடி ரஜினி தங்கிட்ட சொன்னதை Auditor Gurumurthy இப்போ போட்டு உடைச்சதற்கு காரணம் நாடாளுமன்ற தேர்தலில் Rajinikanth ரசிகர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்யவான்ற விவாதம் தற்போது எழுந்திருக்கு. Annamalai யை பத்தி Rajinikanth தங்கிட்ட சொன்னப்போ தனக்கு Annamalai யாருன்னு கூட தெரியாதுன்னும் அவர் கர்நாடகால ஐபிஎஸ்ஆ இருக்காருங்கிறது மட்டும்தான் நாளிதழ் வாயிலா தெரிஞ்சுக்கிட்டதாகவும் Auditor Gurumurthy தெரிவிச்சிருக்காரு. அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல தாக்கத்தை ஏற்படுத்தினவர் Annamalai ன்னு புகழாரம் சூட்டின Gurumurthy தமிழக பாஜகவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமா Annamalai திகழ்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. அரசியலுக்கு வரலனா இந்நேரம் Annamalai நிம்மதியா இருந்திருப்பாருன்னும் அரசியலுக்கு வந்ததால நிம்மதியை இழந்து கட்சிக்காக உழைச்சிட்டு வராருன்னும் ஏகத்துக்கும் புகழ்மாலை சூட்டியிருக்காரு Gurumurthy. பொது வாழ்வுல ஈடுபடுவதற்கான நேர்மை, நாணயம், உழைப்புல நம்பிக்கை, துணிவுன்னு அத்தனை குணாதிசயங்களும் Annamalai கிட்ட இருப்பதாகவும் பேசியிருக்காரு. அரசியல் செய்யறதுங்கிறது மிகவும் சவாலான காரியம்னும் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் கருவியா Annamalai இருப்பாருன்னு நம்புறதா அவர் சொல்லியிருக்காரு. Annamalai ய ஒவ்வொரு முறையும் தான் நேர்ல பார்க்கும் போதெல்லாம் உங்கள் உடல்நிலைய பார்த்து கொள்ளுங்கள் தான் அவர் தங்கிட்ட சொல்றதாவும் தெரிவிச்சிருக்காரு. Rajinikanth சொன்ன விஷயத்த பொதுவெளியில வச்சு Thuglak இதழ் விழால Auditor Gurumurthy பேசி உடைச்சிருக்கிறது தமிழக அரசியல் களத்துல மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது.